கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் ஓசியா 14:4. நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன், அவர்களை மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன், என் கோபம் அவர்களை விட்டு நீங்கிற்று. அல்லேலூயா. இங்கே ஓசியா தீர்க்கதரிசி மூலமாய் ஆவியானவர் உணர்த்துகிற காரியம், நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன். யார் சீர்கேட்டை? இதே அதிகாரத்தில் 1-2 வாசிக்கிறோம். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்பு. ரெண்டாவது வசனத்தில் வார்த்தைகளை கண்டு கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். ஆகவே கர்த்தரிடத்தில் திரும்புகிற மக்களுக்கு, கர்த்தரிடத்தில் மனம் திரும்புகிற மக்களுக்கு அவர் சொல்கிற வார்த்தை, அவர்கள் சீர்கேட்டை சொல்லும்போது பாவம், அக்கிரமம், அநியாயம், நீதிக்கு எதிர்மறையாக வருகிற எல்லா காரியங்களையும், சீர்கேடான காரியங்கள், சீரில்லாத காரியங்கள், சீர்கேட்டை என்ன பண்ணுன்னு சொல்கிறார? குணமாக்குவேன். அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன். ரெண்டாவது சொல்கிறாரு, அவர்களை மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன். உலகத்தில் இருக்கிற மக்கள் அரைகுறையாக சிநேகிப்பாங்க. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார்கள். உதட்டில் உறவு, உள்ளத்தில் பகைகள். அது உலகத்தாருடைய இயல்பு. ஆனால் நம்முடைய ஆண்டவர் அப்படி அல்ல. அவர் எப்படி நம்மளை சிநேகிப்பேன்னு சொல்கிறாரு? மனப்பூர்வமாய், மனப்பூர்வமாய் 100க்கு 100 அன்பு செலுத்துறது, மனப்பூர்வமாய். அது மாத்திரமல்ல, என் கோபம் அவர்களை விட்டு நீங்கிட்டு திரும்பி மனம் திரும்பி வரும்போது ஆண்டவர் மனம் திரும்பி வருகிற மக்கள் மேல் வைத்திருக்கிற அந்த கோபம் என்ன ஆயிடுதான், அவங்களை விட்டு நீங்கிட்டுன்னு சொல்றார். எவ்வளோ பெரிய ஆண்டவர் பாருங்க. ஆகவே அந்த வசனத்தை நம்ம தியானிக்கிறோம், படிக்கிறோம், அது போதாது. இந்த வசனத்தின் பிரகாரம் நாம் நடக்கணும், மனம் திரும்பணும். இன்னும் எங்கெங்கே நம்ம மனம் திரும்பணுமோ, எந்தெந்த காரியத்தில் நாம் மனம் திரும்பணுமோ, அப்படி மனம் திரும்பும்போது தான் நம்முடைய சீர்கேட்டை குணமாக்குவார். அது மாத்திரம் இல்லை, அவர் நம்மை மனப்பூர்வமாய் சிநேகிப்பார். அவருடைய கோபம் நம்ம மேலே விட்டு நீங்கி போகும். ஆகவே இப்படிப்பட்ட பெரிய மகா பெரிய ஆசீர்வாதங்களுக்கு சொந்தக்காரராய் நாம் மாறுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தைகளை நாங்கள் படிக்கிறது, கேட்கிறது, காண்கிறது மாத்திரமல்ல, அதன் பிரகாரம் நாங்கள் எங்கள் வாழ்க்கையில அதை அபியாசப்படுத்த, செயல்படுத்த உதவி பலப்படுத்தும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் ரட்சிகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவில் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.